வணக்கம். Moral of the story, all is well, எல்லாம் நன்மைக்கே. ஸ்கூல் டைமில் படித்த ஸ்டோரிங்க, அதையே இப்போ மறுபடியும் பேசுவோம். ஓகே, ஒரு ராஜாங்கம். ஸோ அரசன் அரசன் இருக்கார். அரசனுக்கு ஒரே ஒரு இளவரசன், அவர் தான் பட்டத்து இளவரசனும் கூட. தென் அரசனுக்கு ஒரு பிரதான மந்திரி, அவர் தான் அரசனோட நண்பனும் கூட. இந்த பிரதான மந்திரி தான் அடிக்கடி எல்லாம் நன்மைக்கே எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ கதைக்கு போவோம். இளவரசன் ஒரு மிக சிறந்த வாள் ப வாள் வீரன். ஓகே, ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி அவர் வந்து தன்னுடைய வாழ் திறமையை க நிரூபிக்கிறதுக்கு ஒரு சின்ன போட்டி மாதிரி நடத்துவாங்க. அதில் எந்த எந்த நாட்டை சேர்ந்தவங்கனாலும் இளவ இளவரசனோட சண்டை போடலாம். கண்டிப்பாக அதில் இளவரசன் தான் ஜெயிப்பார். இது வந்து அரசனுக்கு ஒரு மிக ஒரு சின்ன செருக்கே இருந்தது, ஒரு சின்ன ஈகோ, என் மகன் வெற்றி அடையாத தோல்வியே காணாதவன் அப்படின்ற ஒரு சின்ன ஈகோவும் இருக்குது. நாட்கள் போயிட்டுருக்கு. ஒரு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு ஸ்ட்ரேஞ்சர் நேராக வந்து, நான் அரசனோட சண்டையை சண்டை போடுறதுக்கு இது பண்ணுறேன், போட்டிக்கு அழைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். ஓகே, அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவன் மொரட்ட ஆளாக இருக்கிறான். ஏன்னா இது வரைக்கும் அரசன் இளவரசன் கிட்ட ச சண்டைக்கு வந்தவங்களாம் இந்த மாதிரி ஒரு கிரியேச்சரை பார்த்ததே இல்லை. ஓகே, கிரியேச்சர்னு சொல்லிட்டேன். ம் சரி, ஓகே, போட்டி ஆரம்பிக்குது. வழக்கம் போல் ஊர் மத்தியில் போட்டி நட நடத்துகிறாங்க. அந்த முரட்டு ஆள் ரொம்ப வலிமையானவன், திறமையானவன் கூட. அரசன் இளவரசனால் அவ்வளோ லேசில் கையாளவே முடியல. ஏறக்குறைய அவர் வந்து செத்து பொழைக்கிறாரு. திணறு திணறு திணறாரு. ஒரு வழியாக இளவரசன் ஜெயிச்சிடுறாரு. அரசனுக்கு மிகுந்த சந்தோஷம். ஏன் இளவரசன் ஜெயிச்சிட்ட அப்புறம் தான் அவங்க பார்க்குறாங்க. பார்த்தா அவரோட விரல்ல இந்த இந்த சுண்டு விரல்ல இந்த நகைக்கண்ணுல பாதி துண்டாயிடுச்சு. இது சண்டையில் தெரியல, சண்டைக்கு அப்புறம் தான் பார்த்தாங்க. அதை பார்த்த உடனே ரொம்ப கஷ்டப்பட்டார் அரசன். ஏன்னா அந்த காலத்தில் த the complete person சொல்லுவாங்க, ஒரு மு முழு உடல் தகுதி உள்ளவன் தான் அரசனுக்கான தகுதி அப்படின்னு ஒன்று இருந்தது. ஸோ என்னதான் யாருக்குமே தெரியாது, இப்போ இந்த அந்த வெட்டு யாருக்கும் தெரியாது, இருந்தாலும் அரசனுக்கு உறுத்துது. என்ன உறுத்துதுன்னா, இருக்கிறது ஒரே ஒரு ஒரே ஒரு இளவரசன் தான், அவன் தான் பட்டத்து இளவரசனும் கூட. அப்படி இருக்கும்போது அவன் இப்போ அங்க ஏனனா ஆயிட்டானே, ஓகே, ஸோ ஹேண்டிகேப்ட் ஆயிட்டானே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாரு அரசன். இந்த நேரத்தில் தான் நம்ம மந்திரி அமைதியாக இருந்திருக்கலாம். நம்ம மந்திரி போயிட்டு கவலைப்படாதீங்க, எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். அவ்வளோதாங்க, வந்துடுச்சு கோவம் ராஜாவுக்கு. என்னது, எல்லாம் நன்மைக்கேவா? என் பையன் அங்கே ஈனம் ஆயிட்டான், வே எனக்கு வேற பசங்களும் இல்லைன்னு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியான கோவம். யாரெங்கே இவரை கூட்டும் போய் சிறை சேதம் பண்ணுங்க, தலையை வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த பக்கத்தில் இன்னொரு ஒரு உப மந்திரி இருந்தார். அவர் இது மாதிரி அட்வைஸ் பண்ணுறாரு. அரசே எல்லாம் கரெக்டு, ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க. ஊரில் திருவிழா இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் இன்னும் சரியாக பத்து நாள் திருவிழா. திருவிழா அப்போ உயிர் பலி கூடாது அப்படின்றது நம்மளுடைய ஐதீகம், மறந்துட்டீங்களா அப்படின்னு ஒரு சின்ன இன்ட்டு கொடுக்குறாரு. உடனே அரசர் மனசை மாற்றி, ஆ அப்படியா, இவனை திரும்பி கீழே பாதாள ஜெயிலில் போடுங்க, பாதாள சிறையில் தள்ளுங்கள், திருவிழா முடிஞ்ச முடிஞ்ச உடனே இவன் தலையை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம மந்திரி அப்பவும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னார். இன்னும் கோவம் ராஜாவுக்கு, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணினாரு, தான் எதுவும் செய்ய முடியாதுன்ட்டு. ஓகே, பத்து நாள் திருவிழா ஊரில் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ என்னாச்சு, சரி இளவரசனும் தன்னுடைய ரொட்டீன் ஒர்க் என்ன, ஜாலியாக காலைல பயிற்சி பண்ணுவாங்க, அப்புறம் எங்கேயோ ஊர் சுற்றுவாங்கல்ல, அது மாதிரி தானே. சரி காட்டுக்கு வேட்டையாட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சின்ன படை படை பரிவாரத்தோட அவர் வேட்டைக்கு போகிறாரு. இந்த முறை என்னாச்சு, கா காட்டுக்கு வேட்டைக்கு போகும்போது திடீர்னு மழை வந்துருச்சு. கடுமையான மழை, எதிரி காடே இருட்டாக இருக்கும். இது மழை வந்திருந்ததுனால படைகள் செதறிடுச்சு. அப்படி படைகள் செதறும் போது இளவரசர் தனியாக மாட்டிக்கிட்டாரு. இளவர தனியாக மாட்டிக்கிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. திருதுப்புன்னு பார்த்தா அங்கே ஒரு ட்விஸ்ட்டு. அங்கே மர மர சந்துகளில் பொந்து பொந்துகளில் ஒளிஞ்சின்னு இருந்த ஆதிவாசிகள் அப்படியே வந்தாங்க. இள இளவரசன் அப்படியே அழுக்க தூக்கிட்டாங்க. தூக்கி விறுவிறுன்னு அவங்க இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காட்டுக்கு உள்ள நடுவாக சென்டராக அவங்களுடைய முகாம் இருக்குது. அதான் ஆதிவாசிகளுக்கு குழுவாக தானே இருப்பாங்க, முகாம் இருக்குது. அவங்க இது ஆதிவாசி லாங்குவேஜ் பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு இளவரசனுக்கு தெரியல. அந்த கும்பலில் ஒரு மொழி மொழிபெயர்ப்பாளர் இருந்தான். அவன் வந்து பேசான், நீ யாருன்னு கேட்டான். அவன் இது மாதிரி இளவரசன் சொல்கிறான். அந்த அவன் சொன்னதை அவன் அந்த கும்பலுக்கு சொன்ன உடனே அந்த கும்பல் அப்படியே ஆர்ப்பரிக்குது. என்னன்னு புரியல. திருப்பி அந்த மொழிபெயர்ப்பு, இந்த கதையில இனிமேல் மொழிபெயர்ப்பாளர் தான் அடிக்கடி பேசுவார், ஞாபகம் இருக்கட்டும். மொழிபெயர்ப்பாளர் சொல்கிறான், அதுவா திருவிழா காலம், இந்த திருவிழாவோட இறுதியாக எங்கள் வன வன தேவதைக்கு நாங்கள் பலி கொடுக்கணும். அந்த பலி அந்த பலி ஒரு சிறந்த பலியாக இருக்கணும்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். நீ அரசலன் குமாரனே கிடைச்சிருக்க, உன்னுடைய உன்னுடைய பலி கொடுக்கறதுனால எங்கள் வனதேவதை வந்து ரொம்ப குளிர்ந்து போயிடுவா. எங்களுக்கு எங்களுக்கு அடுத்த அடுத்த வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கான தேவைகளை அவங்க பூர்த்தி செய்வா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த மொழிபெயர்ப்பாளர் சொல்கிறாரு, இது மாதிரி ஆ மனசை தெளிவாக வச்சுக்கோ, நான் இது மாதிரி அது ஐ மீன் பத்தாவது நாள் திருவிழா முடியிற ஊரில் திருவிழாவும் இவங்க திருவிழா முடிகிற அன்னைக்கு தான், அன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு பலி எடுக்க போகிறோம் அப்படின்னு விஷயத்தையும் சொல்லிடுறாரு. இளவரசருக்கு விஷயம் புரிஞ்சிடுச்சு. அவர் கட்டி அவர் கட்டி போட்டு வச்சிருக்காங்க, கையை பின்னாடி வச்சு கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அவர் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லைன்றும் தெரிஞ்சிடுச்சு. இளவரசர் அமைதியாக போய் இருந்து இருக்கிறாரு. ஓகே, அதான் அடுத்து ஒன் ஆர் டூ டேஸ்ல தானே அந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஓகே, அடுத்த அடுத்தது பலி கொடுக்கும் படலம். பலி கொடுக்கும் போது தான் இளவரசனோட ஆடைகளை களைஞ்சி அவருக்கு த தண்ணியெல்லாம் ஊற்றி அவர் மேலே மஞ்சள்லாம் பூசுவாங்க. சடங்குகள், சுத்திகரண ச சடங்கு சுத்திகரண சடங்கு செய்கிறாங்க. அப்போவும் அவருடைய கையை யாரும் பார்க்கல. ஓகேங்களா? சுத்திகரண சடங்கு செய்கிறாங்க. இளவரசர் அமைதியாக இருக்கார். எல்லாம் முடித்து பலி கொடுக்கறதுக்கு அந்த வன தேவதையை முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. தலைமை பூசாரி ஒரு சிக்னல் கொடுக்குறாரு. அதுக்கான அர்த்தம் அவர் கையை கட்டு அவுத்து விடுன்னு அர்த்தம். இளவரசனோட கட்டு அவுத்து விடப்படுகிறது. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அதை இளவரசனுக்கு சொல்கிறாங்க என்னன்னா, கடைசியாக உன்னுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோ, உன்னை பலி கொடுக்க போறேன்னு. சரி, இளவரசனும் தன்னுடைய குலதெய்வத்தை வேண்டி கையை எடுத்து இப்படி முன்னாடி வச்சு கும்பிட்றான். அவ்வளோதான். அப்பவும் யாரும் கவனிக்கல. ஆனால் தலைமை பூசாரி கவனிச்சிட்டாரு. தலைமை பூசாரி கவனிச்சு பே சாமி வந்த மாதிரி த தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்கிறாரு. என்னன்னு குதிக்கிறாருன்னா, என்னன்னு பேசுறாருன்னு அவங்க லாங்குவேஜில், டேய் வருஷத்துக்கு ஒரு முறை தான் படையல் போடுறேன், வருஷத்துக்கு ஒரு முறை தான் எனக்கு போடுறீங்க, நான் பசியோடு இருக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு எச்ச சோறடா போடுறீங்க அப்படின்னு கத்துறாங்க. ஓகே, அவ்வளோதான். தலைமை பூசாரி இப்படி கத்துனோடனே அது ஒட்டுமொத்த குழுவும் அப்படியே பயப்படுது. ஒட்டுமொத்த குழுவும் மண்டியிடுது. குழுவோட தலைவர் மட்டும் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு பேசுறாரு. ஆத்தா, நாங்கள் என்ன குறை வச்சோம், இந்த வருஷம் நாங்கள் அரசலும் குமாரன்லாம் உங்களுக்கு பலி கொடுக்குறோம் அப்படின்னு. அப்போ அந்த தலைமை பூசாரி சொல்றாரு, ஏண்டா அவன் கையை பார்த்தீங்களாடா, அங்கேயும் என்ன எனக்கு பலி கொடுக்குறீங்களாடான்றாங்க. அப்போதான் அவங்க கையை நோட் பண்றாங்க. அதாவது தான் அந்த ஒரு சின்ன கட்டு. அதை பார்த்த உடனே ஒன்றும் புரியல. திருப்பி அடுத்து பூசாரி ஏதோ சொல்லுது. என்ன சொன்னது அங்கே சஸ்பென்ஸ். சொன்ன உடனே ஒரு குதிரை வீரன் வரான். அரசன், சாரி இளவரசன் அங்கே நிர்வாணமாக இருக்கான். அந்த நிர்வாணம் இருக்க இளவரசன் அப்படியே தூக்கி குதிரை மேலே கவுத்து போட்டு விறு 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 விறுன்னு ஓடியாந்து அந்த அரச நாட்டோட எல்லையில தள்ளிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். ஆல்ரெடி ஏற்கனவே மூணு நாளாக இளவரசனை காணும்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க படை பரிவாலயத்தில். நாட்டோட எல்லையில இளவரசன் இளவரசன் விழுந்து கிடது. அவங்க நாட்டு அர வீரர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கூட்டு கூட்டு போயிட்டாங்க. கூட்டு கூட்டு போயிட்டாங்க. அப்போது நடந்த விஷயத்த சொ சொல்கிறான் இளவரசன். இது மாதிரி தனக்கு நான் தான் காணாமல் போனது, ஆதிவாசிகள் பிடிச்சது, அப்புறம் இந்த என் கையில் இருக்கிறத பார்த்து எதையோ பார்த்துட்டு அவங்க என்னை உடனடியாக இங்கே எடுத்துன்னு வந்து போட்டதையும் சொன்னான். சொன்ன உடனே தான் நடந்ததெல்லாம் நல்லதுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னான் இளவரசன். என்னது நல்லதுக்கா அப்படின்னோடனே இவருக்கு தன்னுடைய பழைய தோழன் ஞாபகம் வந்துச்சு. சிறையில் அடிக்க வச்சிருக்காங்க, விடிஞ்சா அவர் தலையை வெட்ட போறது. விறுவிறுவிறுன்னு நேராக சிறைக்கே ஓடுறாரு அரசன். ஓடி அர நண்பா, என்னை மன்னிச்சிரு, இது மாதிரி நீ சொன்னது கரெக்டு தான். அந்த அந்த கையிலேருந்து அந்த ஒரு அங்க ஈனம் தான் என்னுடைய இளவரசனையும் காப்பாற்றிருக்கு. ஓகேயா, அதாவது அந்த கை அடி தான் எனக்கு ஒரு வாரிசையே காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்றாரு ராஜா. உடனே மந்திரி என்ன சொன்னார், ராஜா நீங்கள் எனக்கு என்கிட்ட மன்னிப்பு இவ்வளோ பெரிய மன்னிப்புலாம் கேட்கலாமா, பெரிய வார்த்தைலாம் பேசலாமா, நீங்கள் என்னை ஜெயிலில் போட்டது நல்லதுக்கு தான் அப்படின்னா. மறுபடியும் மறுபடியும் ஒரு ஆர்வத்தோட இப்போ எதுக்கு நல்லதுக்கு சொல்ல அப்படின்னு கேட்டார் ராஜா. ராஜா என்ன சொன்னார், நான் எப்படி உங்களுக்கு தோழனோ அதே மாதிரி தான் என்னுடைய பையன் உங்கள் இளவரசனோட தோழன். என்னுடைய என்னுடைய பையன் இல்லாமல் உங்கள் இளவரசன் எங்கேயுமே வெளியே போக மாட்டான். ஆனால் என்ன என்னை ஜெயிலில் போட்டதுனால என்னுடைய பையனை நீங்கள் அரண்மனைக்குள்ளே வர வர வேணாம்னு சொல்லி நீங்கள் தடை செஞ்சிட்டீங்க. அதனால் காட்டில் உங்கள் இளவரசன் தனியாக காணாமல் போனான். இப்போ நான் என்ன நீங்கள் இப்போ அந்த தடை இல்லைன்னா கண்டிப்பாக என் உங்கள் இளவரசனை விட்டு என் என் பையன் நகர்ந்தே இருக்க மாட்டான். அப்போ வந்து ரெண்டு பேரும் பிடிபட்டிருப்பாங்க. ஒருத்தன் உங்கள் இளவரசன் அங்கே ஏனன்னா என் பையனுக்கு உடம்புல எங்கேயுமே அங்கே ஈனம் கிடையாது, என் பையனெல்லாம் பலி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னார் மந்திரி. Okay, moral of the story, எல்லாம் நன்மைக்கே.